ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் மசால் தோசைக்கு தேவையான மசாலா ஹோட்டலில் நம்ம சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் வீட்டிலே எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க வேக வச்சு எடுத்துக்கோங்க.
ஒரு மூணு பச்சை மிளகாய், ஒரு தி சின்ன துண்டு இஞ்சி சேர்த்து நல்லா சதைச்சி தனியாக வச்சுக்கோங்க. கடாய் சூடு பண்ணி ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அதில் அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரியட்டும். பொரிஞ்சிட்டு இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை நீளமாக மெல்லிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும், வதக்கிக்கலாம். வதங்கிட்டு இருக்கும்போதே அது கூட பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை, பொடியாக கட் பண்ண மல்லி இலையை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணி சேர்க்கும்போது தோசை சாப்பிடும்போது கருவேப்பிலை முழுசாக வாயில் கடிப்படாமல் இருக்கும். வெங்காயம் வதங்கிட்டு இப்போ இதில் சதைச்சி வச்சுருக்கிற பச்சை மிளகாய், இஞ்சி பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அந்த மஞ்சள் தூளோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வதக்கிக்கோங்க. இல்லை ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க வேக வச்சு மசிச்சு சேர்த்துக்கோங்க. தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு செக் பண்ணிவிட்டு வேணும்னா போட்டுக்கோங்க. மசாலாவை கொஞ்சம் திக்காக குக் பண்ணிக்கோங்க. மசாலாவை இந்த மாதிரி திக்காக ரெடி பண்ணிக்கோங்க.
மசால் தோசைக்கு தேவையான மசாலா சூப்பராக ரெடி ஆயிட்டு. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.